ம்.
இங்கிலாந்தில் என்ன ப்ராப்ளம்னா சம்பளத்தை குறைச்சதுனால எல்லாம் அமெரிக்கா ஓட்டான். 50 லட்ச ரூபா நீ டேபிள் எடுத்து வைக்கணும். சரி, ரெண்டு குழந்தைங்கன்னா 1 கோடி ரூபா. வேண்டான்னா படிக்காது.
இல்ல சார், நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறேன்.
இப்போ ஐடி எனி ரிப்பிட்டேட்டிவ் ஜாப் காணாமல் போயிடும்.
ம்.
ஐடினா வெறும் ஐடி மட்டும், கேபிஓ ஒர்க்கு. இந்த பேங்க் மேனேஜர்கிட்ட சொல்கிறது தான் இருக்கிறதே பெரிய ஃப்ராடு.
யூலிப்ல வந்து பெருசா ரிட்டர்ன்ஸ் வந்ததே
வராது. அதனால தான் ப்ராப்ளம். நான் என்ன சொல்கிறேன், நம்மளுக்கு ஒரு நண்பர் இருக்கார். அவர் என்ன பண்ணார், இப்போ 40,000 ரூபாய் EMI கட்டிகிட்டு இருக்காரு.
தங்குறதுக்கு ஒரு வீடு வேணும்ல சார் எப்படியும்.
ஏன் அது வாடகை வீடு? எனக்கு வீடு இருந்ததே கிடையாது. இப்போ 3.5 லட்ச ரூபா வாங்கி ரெண்டு குழந்தைங்கள நீங்கள் படிக்க வைக்கணும்னு வைங்க.
ம்.
நீங்கள் எந்த ஸ்டேஜில் 3.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறேன்னு பொறுத்து இருக்குது.
ம்.
இப்போ நல்ல காலேஜில் படிக்க வைக்கணும்னு வைங்க.
ம்.
நான் நல்ல காலேஜுன்னு கண்டுபிடிக்க கன்சிடர் பண்ணுறது கிரியா மாதிரி இல்லாட்டா HCL மாதிரி யூனிவர்சிட்டின்னு வைங்க.
ம். ம். ம்.
50 lakhs ஆகிடும் பேசிக் காலேஜ்.
இந்த எஸ்எஸ்என் சொல்றீங்க.
எஸ்எஸ்என் அப்படி கிடையாது, HCL open யூனிவர்சிட்டின்னு.
Okay, okay, okay. ஆ.
So ஒரு நல்ல எஜுகேஷன் காலேஜ் வேணும்னா, பேசிக் டிகிரி இந்தியாவில் வேணும்னா 50 லட்ச ரூபா நீ டேபிள் எடுத்து வைக்கணும். ஸோ நீ ரெண்டு குழந்தைங்கன்னா 1 கோடி ரூபா.
ம்.
அதுக்கப்புறம் போஸ்ட் கிராஜுவேஷன். அதனால தான் 3.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்கினா சேவிங் இருக்காது.
50 லட்ச ரூபாய்க்கு என்ன சார் படிப்பாங்க? டாக்டரா?
உனக்கு ஒழுங்கா வேண்டான்னா படிக்காது, வேணுன்னா இதுதான் டிகிரி.
இல்ல சார், நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கிறேன். 50 லட்ச ரூபாய் டாக்டருக்கு சொல்றீங்களா? இன்ஜினியரிங்க்கு சொல்றீங்களா? இல்ல ஆர்ட்ஸ்க்கு சொல்றீங்களா?
நான் சொல்கிறது பேசிக் டிகிரி, எதாக இருந்தாலும் அவ்வளோதான்.
அத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் கேட்கிறேன்.
என்ன எக்கனாமிக்ஸ் படித்தா கூட அதான் ரேட்டு இன்னைக்கு. ஏன்னா உன் வாத்தியாருக்கு நீ 3 லட்ச ரூபா சம்பளம் கொடுக்கணும்.
ம்.
அவன் காசு பண்ணுறான் கிடையாது.
ம், ம்.
அந்த வாத்தியாருக்கு நீ 2.5-3 லட்சம் கொடுத்தாதான் அவன் அந்த லெவலுக்கு அவன் சொல்லி கொடுப்பான்.
அந்த லெவலுக்கு. அந்த லெவலுக்கான வாத்தியார் முதல்ல வருவாரு.
அந்த லெவலுக்காக வருவார்.
காசுக்கேத்த தோசை தான் கணக்கு.
காசுக்கு ஏற்ற தோசை தான். நான் ஒரு கார்மெண்ட் ஸ்கூலில் கார்மெண்ட் ஃபிசிக்ஸ் ஹெச்ஓடி கி ரிச்சர்ட் ஃபைன்மன் தெரியல, ரைட்டா?
ம். ம். ம்.
ஸோ நீ அந்த காலேஜில் படிக்கணுமா இல்லை 50 லட்ச ரூபா காலேஜில் படிக்கணுமான்னு நீ டிசைட் பண்ணணும். 50 லட்ச ரூபா காலேஜ் படிச்சதுனால இமீடியட்டாக வேலை கிடைக்கும்னு அவசியம் கிடையாது.
ம்.
அதை படித்தா கூட 70 ரூபா 50 70 80,000 ரூபா வேலைக்கு தான் நீ போக முடியும்.
ம். நீங்க சொல்ற மாரி அந்த நெட்வொர்க் டெவலப் ஆகும்.
பயங்கரமாக நெட்வொர்க் டெவலப் ஆகும்.
அது ஒரு பாயிண்ட்ல 30 வயசுல, 32 வயசுல கை குடுக்காம இருக்கலாம். 40, 50 வயசு.
45 வயசுல டெஃபினட்டாக கை கொடுக்கும். இந்த 6-7 யூனிவர்சிட்டியில் படித்த பையன் தான் நாளைக்கு எவனாவது ஒருத்தன் நீ ஆக்ஸ்போர்ட் அண்ட் கேம்பிரிட்ஜ் எதுக்கு போவாங்கன்னா அதில் படித்த ஒருத்தன் பிரைம் மினிஸ்டர் ஆவான் ஒரு நாளைக்கு.
ம். ம். சொல்லிக் குடுக்கறதெல்லாம் ஒண்ணுதான்.
அந்த ப்ரொஃபஸருக்கெல்லாம் சம்பளம். இப்போ இங்கிலாந்தில் என்ன ப்ராப்ளம்னா சம்பளத்தை குறைச்சதுனால எல்லாம் அமெரிக்கா ஓட்டான்.
ம்.
உனக்கு வந்து 4-5 லட்ச ரூபா இல்லாமல் நல்ல ஆள் வந்து சொல்லி கொடுக்க மாட்டான்.
சார், இந்த ரிசர்ச்லயே பார்த்தோம்னா டிமேட் அக்கவுண்ட்ஸ் வந்து 2019ல 30 மில்லியன் இருந்தது. 2024ல 180 மில்லியனா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனா டாக்ஸ் பேயர்ஸ் வந்து அப்படியே கம்ப்ளீட்டா ஸ்டாக்னண்டா தான் இருக்காங்க.
ஆமாம், அப்படின்னா என்னது?
ம்.
So number of tax payers same.
ம்.
நிறைய பேர் டிமேட் திறந்துருக்கான்னா என்ன அர்த்தம்?
அப்படியே வந்து 30 மில்லியன் டு 180 மில்லியன்ங்கிறது அப்படியே 6 டைம்ஸ்.
இது வந்து 12 லட்ச ரூபாய்க்கு முன்னாடி.
ஆமா.
ஸோ அப்போ என்ன அர்த்தம்னா, ஏதோ இந்த டேக்ஸ் பேயர் வந்து 1க்கு 2ஆ அக்கௌண்ட் திறந்துருக்கான்.
ம்.
சிலது என்ஆர்ஐ அக்கௌண்ட்டாக இருக்கலாம். பட் மோஸ்ட்லி என்ன அர்த்தம்னா, கடன் வாங்கி ட்ரேட் பண்ணுறான் அப்படிங்கிறது தான் மங்காத்தாடு.
மங்காத்தா. ஓகே. ஆனா இவங்களும் வந்து
இந்த குரோ, ஜீரோடா, இது மாதிரி ஆன்சைட் ஆப் எல்லாமே மங்காத்தா ஆடுற ஆப் தான்.
ம். ம். அவங்க கடனும் கொடுக்குறாங்க.
கடன் அவன் கொடுக்க வேண்டாம், நீ பர்சனல் லோன் போட்டு கூட வாங்கி ஆடலாம்.
ம். புல் மார்க்கெட் இருந்தாலுமே அவங்களுடைய பணம் வந்து 20% வெல்த் தான் ஈக்விட்டிஸில் இருந்திருக்கு. மிச்சதெல்லாம் ரியல் எஸ்டேட் பக்கமே தான் திரும்ப திரும்ப போறாங்க.
ரியல் எஸ்டேட் தான் 2 லோன் வாங்கியிருப்பான்.
ம்.
அந்த டெல்லி ஹைகோர்ட் ஜட்மெண்ட்டை பார்த்து நீ பேசின, அதுவும் ரியாலிட்டி தான்.
ம். இப்போ நீங்க சொல்லும் போது அப்போ இதுல ரொம்ப கிளியரா இருக்கிறது அஃப்ளியன்ட் அப்படின்னு இவங்க போட்டிருக்கிறது, இவங்க ஒரு லெவல் வச்சு பண்ணியிருக்காங்க.
இந்த லெவல் ரியல் அஃப்ளூவெண்ட் இல்லை.
இல்ல.
என்னோட ரியல் அஃப்ளூவெண்ட்டுங்கிறது tier 1 city, top 8 to 9 சிட்டிஸில் இருக்கிறவன் டேக்ஸ் பெய்டு இன்கம் 40லேருந்து 50 லட்ச ரூபா இருந்தால் தான் உண்டு,
ம். ம். டாக்ஸ் பெய்டு இன்கம், அதாவது டாக்ஸ் கட்டினதுக்கு அப்புறம் 40ல இருந்து 50 லட்சம் ரூபாய் அவங்க கையில இருந்தால்தான் அவங்க அஃப்ளியன்ட்.
அவன் பணக்காரன். ஆனால் இதில் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ இந்த டேக்ஸ் பெய்ட்லேருந்து மோர் தென் 50 லேக்ஸ் பார்க்குறச்ச நீங்கள் வந்து சப்போஸ் it is 10 20 லட்சம் பேர் தான் இருக்காங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா மல்டிப்ளைட் பை 5. ஏன்னா நிறைய பேர் பிளாக்ல வச்சுருப்பான். ஏன்னா ஸ்மால் பிஸ்னஸ்மேன் நிறைய பேர் அந்த பணத்தை ஈஸியாக இலக்கு ஈஸியாக ரீச் பண்ணிடுவான்.
ஓகே. ஓகே. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்றாங்க சார், மிடில் கிளாஸோட ஜாப் கில்லர் அப்படிங்கிறது ஏஐ தான். ஒரு பக்கம் வந்து ம்.
அவன் ஏதோ பேசுகிறான்ப்ப. என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் வந்து நார்மலாக எப்படின்னா வைல்ட் கீஸ் அப்படின்னு ஒரு பேட்டர்ன் உண்டு.
ம். ம்.
இந்த வைல்ட் கீஸ் பேட்டர்ன் எப்படின்னா agriculture, semi skill manufacturing, skill manufacturing, services.
ம்.
நம்ம கம்யூனிஸ்ட் சேப்பு சட்டை ஃப்ரெண்ட்ஸ்னால மேனுஃபேக்சரிங் இந்தியாவில் டேக் ஆஃபே ஆகல. ஸோ மன்மோகன் சிங் had to take a detour.
ம்.
அவர் என்ன பண்ணார், மேனுஃபேக்சர் அவரால் முடியல.
ம்.
இன்றைக்கி நீங்கள் இன்றைக்கும் முடியல. அதனால 5000 பேர் 10,000 பேர் ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை செய்ய முடியாது.
ம்.
அதனால தான் கான்ட்ராக்ட் லேபரை பற்றி தனியாக வந்து நாளைக்கு பேசிட்டோம், பேசலைன்னா இப்போ பேசுகிறேன்.
ம்.
இந்தியாவில் ஏன் ஃபேக்ட்ரி நடத்த முடியாது அப்படிங்கிறது அம்மையாக மாற்றினாருன்னு.
நம்ம ஏன் சர்வீஸ் பேஸ்ட் எக்கானமியாவே இருக்கு? ம்.
ஸோ அதுக்கு நீங்கள் வந்து இந்த சேப் சட்டையை தான் ப்ளேம் பண்ணணும். இங்கே லேபர் யூனியன் இது அதுன்னு போட்டு பர்மனெண்ட் எம்ப்ளாயியை நீங்கள் வந்து லேபர் இதில் வைக்கவே முடியாது.
லேபர் யூனியன் இந்த மாதிரி விஷயம். ம்.
ஒரு ஃபேக்ட்ரியில் நீங்கள் பர்மனெண்ட் எம்ப்ளாயியே வைக்க முடியாது. வச்சிங்கன்னா இந்த மாடர்ன் வேர்ல்டில் அது கதை கந்தல்.
ஆ.
ஸோ அதனால் அது நேர சர்வீசஸ் போச்சு. சர்வீசஸில் அவர் பிக் பண்ணது வந்து ஐடி.
ஐடி. ஐடி.
இப்போ ஐடி எனி ரிப்பிட்டேட்டிவ் ஜாப் காணாமல் போயிடும்.
ம்.
ஐடினா வெறும் ஐடி மட்டும், கேபிஓ ஒர்க்கு எல்லாமே போயிடும்.
கேபிஓன்ற இந்த
நாலேஜ் ப்ராசஸ் அவுட் ஒர்க் எல்லாமே போயிடும்.
பிபிஓ மாதிரி.
எல்லாம் 5 வருஷத்தில் போயிடும்.
ம். Okay sir. அப்போ
ஸோ அப்போ என்ன ஆகும்னா உன்னோட சர்வீசஸ் போச்சு.
ஆ.
அதே மாதிரி லேபர் இன்டென்சிவ் ஒர்க்லேயும் நீங்கள் அமெரிக்காவோட தேவையில்லாமல் தகராறு பண்ணது மேபி இன்னொரு 6 மாதத்துல சரி பண்ணிடுவீங்களா இருக்கும்.
ம்.
இந்த 6 பேர் வேலை விட்டு போனான்ல, அவனை திரும்பி கூட்டின்னு வந்து வேலை வைக்கிறதுங்கிறது அவ்வளோ ஈஸி கிடையாது.
ம்.
ஒரு வண்டியை ஸ்டாப் பண்ணுறது ஈஸி. ஒரு நின்ன வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும்னு வச்சுக்கோங்க, பஸ்ஸு பிரேக் டவுன் ஆகிடுச்சுன்னா அதை ஸ்டார்ட் பண்ணுறது தட்டி கொட்டி 4 பேர் இந்த வண்டியை தள்ளி ஸ்டார்ட் பண்ணுறதுங்கிறது தனி எஃபர்ட்.
ம். ஓகே சார், இதே இதுல வந்து இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பேசிஸ்க்கு எல்லாத்துக்குமே நீங்க யார்கிட்ட அட்வைஸ் வாங்குறீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த கேட்குறாங்க. அதுல வந்து சிஏ வெல்த் மேனேஜர்ஸ்ட 1/3 வாங்குறோம், அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கிட்ட, பேங்க் மேனேஜர் சொல்றது, இந்த மாதிரி.
அதான் இந்த பேங்க் மேனேஜர்கிட்ட சொல்கிறது தான் இருக்கிறதே பெரிய ஃப்ராடு. ஏன்னா அவன் என்ன பண்ணுவான்னா டெபாசிட் வாங்கி லோன் கொடுக்குறத விட்டு அவனுக்கு ஒரு டார்கெட் இருக்கும், இன்சூரன்ஸு, அதை விற்றுருவான்.
ம்.
சிஏயும் இன்சூரன்ஸ் விற்றுருவான். அதனால தான் இந்தியாவில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர்ஸ் அப்படிங்கிறவங்க ஒரு டையிங் ப்ரீடாக இருக்காங்க. Because people don't want to pay for advice.
Advice. இப்போ பேங்க் மேனேஜர்ஸ் வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ல போடுங்க, அந்த மியூச்சுவல் ஃபண்ட்.
அவன் மியூச்சுவல் ஃபஸ்ட்டு அவன் யூலிப் பிளான் தான் வைப்பான்.
ஆ.
ஏன்னா அவனுக்கு டார்கெட் ரீச் ஆகிடும்,
பட் யூலிப்ல வந்து பெருசா ரிட்டர்ன்ஸ் வந்ததே
வராது. அதனால தான் ப்ராப்ளம்.
அதை ஏன் சார் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க?
ஏன் புரிஞ்சுக்கணும்?
அதுல என்ன ப்ராப்ளம் இருக்கு?
மக்கள் படிக்கணும், எல்லாம் கற்றுக்கணும்ல.
அதான் அடுத்த இந்த பிரச்சனை எங்க வருதுன்னா 85, அதாவது 80 இந்த ரிசர்ச்ல எடுத்ததுல 87% ஆஃப் the respondents எங்களுக்கு அதை பத்தி தெரியல, பட் நாங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமாம்.
13% we feel confident of what we did.
So 87க்கு தெரிலன்னா அதான் reality.
தெரியல. Okay sir, done. So இன்னைக்கும் ரியல் எஸ்டேட் வந்து ஆவரேஜா 4 to 5% தான் வந்து ரிட்டர்ன்ஸ் இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த இதுலயே சொல்றாங்க. பட் மக்கள் அதுக்குள்ள போறதுக்கு முக்கியமான காரணம் they feel
secure இல்லை, because they don't know what is the reality. இல்லை, உனக்கு ப்ரைஸ் டிஸ்கவரி வந்தால் தானே.
இல்ல.
ஆமாம், இப்போ ஒன்ன மாதிரி திருப்பி போய் விற்று பாருன்னு சொன்ன அப்புறம் ஏற்று விற்று ஃப்ளாட்டு விற்கலைங்கிறத உனக்கு பயம் வருது.
ம்.
ம்.
அது வரைக்கும் நான் வந்து என் வீட்டோட விலை என்னன்னு கூட கேட்க மாட்டேன்.
ஆமாம், நான் என்ன சொல்கிறேன், நம்மளுக்கு ஒரு நண்பர் இருக்கார்.
ம்.
அவர் என்ன பண்ணார், இப்போ 40,000 ரூபாய் EMI கட்டிகிட்டு இருக்காரு.
3 வருஷமாக சொன்ன மாதிரி.
ம். ம்.
அந்த 3 வருஷமாக அந்த EMI கட்டாமல் முன்பணம் 17,000 ரூபா போட்டார். நீ என்ன பண்ணுற, அந்த 17 லட்ச ரூபா முன்பணம் போட்ட அன்னைக்கு தங்கம் என்ன விலை இருக்குன்னு பார்த்து அதை வாங்குற. மாதம் மாதம் EMI இன்னைக்கு வரைக்கும் கட்டினதை மாதம் மாதம் வாங்கின கோல்டு ரேட்டாக போட்டு பார்க்குற. இன்றைக்கி கோல்டாக இருந்தால் எவ்வளோ இருக்கும், அந்த வீடு என்ன விலைன்னு பார்க்குற.
தங்குறதுக்கு ஒரு வீடு வேணும்ல சார் எப்படியும்.
ஏன் அது வாடகை வீடு? எனக்கு வீடு இருந்ததே கிடையாதுப்பா. I never felt the need for a house.
ஆனா உண்மையிலேயே சார், இந்த ஃபினான்ஷியலா டீல் பண்ணக்கூடிய ஆட்கள் பணக்காரர்கள்ட்ட அவங்க பேர்ல வீடு இருந்தது இல்லை அப்படிங்கிறது நிறைய. ஏன்னா இப்ப நடிகர்களே நிறைய பேர் வந்து வாடகை வீட்டுல தான் தங்குறாங்கன்றத.
நடிகர் பணக்காரங்கன்னு நீங்கள் நம்பினீங்கன்னா உங்களை மாதிரி முட்டாள் கிடையாது.
ம். ம்.
பெரிய பணக்காரங்கிறவன் இண்டஸ்ட்ரியலிஸ்டாக இருப்பான்.
ம்.
அவனுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்கும். அவன் அதனால் தங்கத்துக்கு ஒரு வீடு வாங்கணும்னு வாங்க மாட்டான்.
Okay sir. So இந்த ரிசர்ச்ல வந்திருக்கக்கூடிய விஷயங்கள், இந்தியர்கள்ல பணக்காரங்க அப்படின்னு ஒண்ணு சொன்னது என்ன ரேஞ்சில் இருந்தா அவங்க பணக்காரங்க அப்படின்றத.
மினிமம் 40 லட்ச ரூபா போஸ்ட் டேக்ஸ் இன்கம் இருந்தால் தான் அந்த குடும்பத்தில் 5 பேர் இருந்தால், 5லேருந்து 6 பேர் இருந்தால் பணக்காரங்க.
ம். ஓகே சார், அதான். ஸோ இந்தியாவில் இருக்கக்கூடிய பணக்காரர்கள் நிறைய ரிசர்ச் வந்தாலும் உண்மையில யார் பணக்காரங்க அப்படிங்கிறத சொன்னீங்க. அவங்களுக்கு ஏன் கடன் வருது, அவங்க ஏன் வீடு வாங்குறாங்க, எந்த மாதிரி விஷயங்கள்ல போய் மாட்டிக்கிறாங்க, பணக்காரங்களை பத்தி இருக்கக்கூடிய ஒரு பிம்பம் எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி தெளிவா சொன்னீங்க சார். நன்றி.
நன்றி. இப்போ இன்னொரு ஷாக் தட்டுமா?
ம்.
வேண்டாம், இதை முடிச்சிரு. வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
வணக்கம், இது ஆனந்த் ஸ்ரீனிவாசன். இது என்னோட பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.